நம்ம எல்லாருக்குமே ஒரு பொருள் வாங்கினா அந்த பொருள் வந்து எப்பவுமே நமக்கு நிறைய விருத்தி அடையணும், நிறைய சேரணும் இப்படின்ற ஆசை தான் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அது போல் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எந்த பொருள் வாங்கினாலும் என்கிட்ட தங்கவே தங்காது, சீக்கிரமாக வந்து அது போயிடும், கைவிட்டு போயிடும்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கக்கூடிய ஒரு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது அதிகமாக சேரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஜோதிடத்தில் குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் நேரம் ஒன்று இருக்குது. நம்ம டெய்லி வந்து கேலண்டர்லேயே பார்க்கலாம், குளிகைன்னு சொல்லி ஒரு நேரம் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த குளிகை காலத்துங்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது ரிப்பீட்டடாக உங்களுக்கு நடக்கும். ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா அதே போல் ஒரு பொருள் வந்து அதிகமாக வாங்க வேண்டிய ஒரு அமைப்பை கொடுக்கும். நான் கோல்டெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த குளிகை நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா குளிகை நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த குளிகை நேரத்தில் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா கல்யாணமோ, ஒரு வீட்டில் டெத் ஆகிருக்கு, அந்த டெத்தை வந்து அங்கேருந்து எடுக்கிற அந்த நேரம். ஸோ இதெல்லாமே வந்து குளிகை நேரத்தை தவிர்ப்பது நல்லது. மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் குளிகை நேரத்தில் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு தொடர்ந்து நட நடந்துக்கிட்டே இருக்கும்.